வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சியில் naaladiyar தான் பார்க்க போகிறோம். இது பகுதி ஆல வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? இது sixth old book plus new புக்லேயும் இருக்குது. ப்ளஸ் வந்து extra information plus previous year question paper எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நாலடியாரில் வந்து அழியா செல்வம் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து இந்த நாலடியாரை கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நாலடியாரை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்குவோம். நாலடியோட ஆசிரியர் யார்? naaladiyar, ஓகேங்களா? இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தாங்கன்னா சமண முனிவர், ஓகேவா? சமண முனிவர் அப்படிங்கிறது ஒருத்தர் கிடையாது, பல பேர், பல முனிவர்கள் வந்து சேர்ந்து எழுதியிருப்பாங்க. இது ஒரு அதனால் இது வந்து ஒரு தொகை நூல்னு கே கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இது வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் இருக்கிற ஒரே ஒரு தொகை நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா naaladiyar தான், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தோம், ஆசிரியர் சமண முனிவர்னு பார்த்தோமா. இந்த வந்து நிறைய புலவர்கள் வந்து தனித்தனியாக எழுதிட்டாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா தொகுத்தவர் யாருன்னா பதுமனார், ஓகேங்களா? பதுமனார் தான் இதை தொகுத்திருப்பாரு. இதில் naaladiyar வந்து நாலடி நானூறுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நானூறு பாடல்கள் இருக்குது, அதனால நாலடி நானூறுன்னு சொல்லியிருப்பாங்க. இதோட பொருட்கு பொருள் என்னன்னா அற அறநூல். அறத்தை பற்றி தான் இந்த இதில் வந்து அதிகமாக சொல்லியிருப்பாங்க நாலடியாரில், ஓகேங்களா? இது ஒரு அறநூல். இதோட பாவகைனா வெண்பா. இதெல்லாம் வந்து புக்கில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்காது. இந்த இதுவை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க சைடில் புக்கில், ஓகேங்களா? Sixth old book sixth new புக்கில் ரெண்டுத்துலேயுமே கவர் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நான்கு அடிகளால் ஆன நானூறு பாடல்களை ப கொண்டது. பாருங்கள், நான்கு அடி தான் இருக்குது, நானூறு பாடல்கள் இருக்குது, ஓகேங்களா? இது எழுதுனது சமண முனிவர் பார்த்தோம், ஓகேங்களா? இது என்ன சொல்கிறாங்க, நாலடி நானூறு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து வேளாண் வேதம். இந்த வேளாண் வேதம்ங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா? வேளாண் வேதம்னு சொல்லுவாங்க. அதே உத்தரவேதம்னா என்னது? திருக்குறள் நமக்கு தெரியும். வேளாண் வேதம் அப்படின்னா naaladiyar, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இது ஒரு தொகை நூல்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்நூலில் வந்து மூன்று பிரிவுகள் இருக்குது. சும் இப்போ திருக்குறளில் வந்து அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு திருக்குறளில் சொல்லியிருக்கோமா? காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால், ஓகேங்களா? என்னது? அறத்துப்பால், பொருட்பால், இன்ப இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து எப்படி ஃபஸ்ட்டு இயல் வந்துட்டு தான், அதுக்கப்புறமா வந்துட்டு சாரிங்க, இப்போ பாருங்க, இந் இது வந்து இந்த மாதிரி முப்பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க, ஓகேங்களா? இந்த மூன்று பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. இந்த மூன்று பால்களில் வந்து எவ்வளோ எவ்வளோ அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் பதிமூன்று அதிகாரம் இருக்குது. அறத்துப்பாலில் பதிமூன்று அதிகாரம், பொருட்பாலில் இருபத்தி நாலு அதிகாரம், இன்பத்துப்பாலில் மூன்று அதிகாரம். இதை வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அறத்தில் பதிமூணு, பொருட்பாலில் இருபத்தி நாலு, இன்பத்துப்பாலில் மூன்று அதிகாரங்கள் இருக்குது. டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி நாற்பது அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து இது இருக்கிற நூல்கள்லேயே மொத்த அறநூல்கள் எவ்வளோனா மூ முப்பெரும் அறநூல்கள்னு சொல்கிறாங்க. மூன்று அறநூல் இல்லை, முப்பெரும் அறநூல்கள் என்னென்னா ஒன்று திருக்குறள், ரெண்டாவது நாலடியார், மூணாவது பழமொழி நானூறு. பழமொழி நானூறு. ஓகேங்களா? திருக்குறள், நாலடியார், நாலும் ரெண்டும் அப்படின்னு சொல்கிறாங்களா? நாலடியார், திருக்குறள், அப்புறம் இன்னொன்று பழமொழி நானூறு. இது மூன்று பேர் தான் முப்பெரும் அறநூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருப்பார், ஜி போப் இருக்கார் இல்லைங்களா? இங்கிலீஷில் எப்பயுமே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணால் அவர் ஜியு போப் தான். ஓகேங்களா? ஜி போப் தான் வந்து இங்கிலீஷில் இது பண்ணியிருப்பார். அவர் வந்து என்ன இதுனா ஏழாவது பாடலும் நூறாவது பாடலும் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்றது ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. எப்பயுமே உங்களுக்கு ஆப்ஷன் தெரியலனா இங்கிலீஷ்லனா ஜியு போப்பும், அதே வந்து லத்தீன்னா வீரமாமுனிவர், அதை கொடுத்துடணும். அதாவது தெரிஞ்சால் கரெக்டாக போடுங்க, தெரியாத பட்சத்தில் இதுதான் ஆப்ஷன். ஓகேனா? லத்தீனில் இவர் ஒருத்தர் தான் பண்ணியிருப்பார், இங்கிலீஷில் மோஸ்ட்டாக ஜியு போப் மட்டும் தான் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது வந்து இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. அப்போ நாலுனா நாலடியார சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இரண்டும் அப்படின்னா திருக்குறளை சொல்கிறாங்க. அப்போ நாலடியாரும் திருக்குறளை தான் சொல்கிறாங்க அப்படின்றத வச்சுக்கணும். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில், பழகு தமிழ் பழகு தமிழ் நாலு ரெண்டு சொல்லருமை நாலு இரண்டில் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா அவ்வை சொல்லியிருப்பாங்க. இந்த இன்ஃபர்மேஷன்ஸில் புக்கில் மோஸ்ட்டாக இருக்காது, ஸோ சைடில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த குறள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா திருக்குறளுக்கு இணையாக வந்து போற்றப்படுது, இந்த லைனில் வச்சு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா நிலையாமை நிலையாமை அப்புறம் வந்து துறவரம், இது ரெண்டை பற்றியும் கூறும். துறவரம்னா துறவு போகிறது, நிலையாமைனா வந்துட்டு நிலையில்லாத பொருட்களை வந்து ஆசைப்படக்கூடாது அந்த மாதிரி சொல்லுவோம். நிலையாமை மற்றும் துறவரத்தை பற்றி கூறுற ஒரே நூல் எதுனா நாலடியார் தான். ஓகேனா ஓகேங்களா? இப்போது நம்ம பார்த்தோம் இந்த முப்பாலாக வந்து ப இந்த சமண முனிவர் எழுதுனதை வந்து யாரு? பதுமனார், சமண முனிவர் எழுதியிருக்காங்க. இதை பதுமனார் தொகுத்திருப்பாரு. தொகுத்து அந்த நானூறு பாடலையும் ஒன்றா வச்சுட்டு இருப்பார். ஓகேங்களா? இதை என்ன பண்ணியிருப்பாருன்னா த தருமர் அப்படின்னு ஒருத்தர் வருவார். தருமர் அவர் தான் வந்து இதை முப்பாலாக பி பிரிச்சிருப்பாரு. எல்லாமே கசகசன்னு இப்போது பாருங்க, ஒரு அற அறத்துப்பாலும் பொருட்பால் காமத்துப்பால் அப்படியே ஒவ்வொன்றும் ஒன்றா ஒன்றா மாறி மாறி வந்தால் நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணியிருப்பாரு தருமர் வந்து இதை வந்து பிரிச்சிருப்பாரு. ஓகேங்களா? முப்பாலாக பகுத்திருப்பாரு. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? இப்போது இவ் இதுக்கு உரை யார் எழுதியிருக்காங்கன்னு பார்க்கணும். அடுத்து ஒரு ஒரு நூல்னா அதுக்கு உரை உரை எழுதினவங்க யாருன்னு தெரியணும். அந்த தருமர், அதாவது முப்பாலாக பகுத்த தருமரும் ஒரு உரை எழுதியிருக்காரு, அதே தொகுத்த பதுமனாரும் ஒரு எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு உரை எழுதியிருக்காங்க. இந்த அப்புறம் வந்து இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முத்தரையர் பற்றி சொல்லுது, முத்தரையர் பற்றி சொல்லுது இந்த புக்கில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முத்தரைகளை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நாலடியார். இது ஒரு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா?
அடுத்தது வந்து இதில் சில முக்கிய அடிகள் இருக்குது. கல்வி கரையில் கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, அப்புறம் வந்துட்டு செல்வம் கசடக்கால் போல வரும், அப்புறம் கல்வி அழகே அழகு. எல்லாமே கல்வி பற்றி தான், அப்புறம் செல்வத்தை பற்றி தான். கல்வி கரையில் கா கற்பவர் நாள் சில, செல்வம் கசடைக்கால் போல வரும், கல்வி அழகே அழகு அப்படின்னு இந்த மூணு கொஷினும் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில் முக்கிய அடிகள். வாங்க இப்போ வந்து நம்ம வந்து ப்ரீவியஸ் அதாவது புக்கில் இருக்கிற கண்டென்ட் பார்ப்போம். இது வரைக்கும் வந்து நான் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் புக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் கொடுத்தேன். இப்போ புக்கில் இருக்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்க, இப்போ பாருங்க, அல் கல்வி அழியா செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எதுனாலும் நாலடியாரில் சொல்லியிருக்காங்க. வைப்புலி கோட்பாடா வைப்புலி கோட்பாடா வாய்தி தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செரின் வவ்வார் எச்சம் எவன் ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மாற்று கல்வி பிற. இதில் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய பொருள்கள் ஃபஸ்ட்டு தெரியாததுக்கு பொருள் பார்ப்போம். வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம், வைக்கிற இடம், வைக்கிற குழி ஞாபகம் வச்சுக்கோங்க. வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது, ஒருத்தரால் எடுத்துக்க முடியாது, நமக்கு நம்மளை பெர்மிஷன் இல்லாமல் யாராலும் திருடவோ எடுத்துக்கவோ முடியாதுன்னு சொல்கிறாங்க. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தல், வேற வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சைனா கல்வி, இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? வைப்புலி கோட்படா வாய் தீயிற்கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் எவனொருவன் மக்கட்கு செய்வன விச்சை மாற்று கல் அல்ல பிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இதுக்கான அர்த்தத்தை நம்ம வந்து பார்த்துக்கணும், ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாருங்க, கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஃபஸ்ட்டு இந்த புக்கில் என்ன சொல்கிறாங்க, இந்த பாட்டில் கல்வியை பற்றி தான் சொல்கிறாங்க. நம்ம வந்து பொருள் போல் ஒரு சேமிச்சு நம்ம யா எதுவும் செலவு பண்ணாமல் வச்சுருந்தாலும் அது மற்றவங்களால கொல்லப்படாது, மற்றவங்களால திருடப்பட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும், அதாவது ஒருத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாலும் குறைவுபடாது, அந்த செல்வம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குன்றாங்க. மிக்க சிறப்பினை உட அரசராலும் கவர முடியாது. ஒரு எவ்வளோ பெரிய அரசராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய போர்ப்படை வச்சுருந்தாலும் அவரால் வந்து அதை திருட முடியாது அல்லது கவர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவையெல்லாம் செல்வம் ஆகான்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? கல்வியை பற்றி பெருமையாக இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து இங்க பாருங்க, naaladiyar சமண முனிவர் பர பலரால் எழுதப்பட்டது எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஆக்சுவலி வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா அடிவரையறை குறைவாக இருக்கும், சங்க காலத்துக்கு பின்னாடி வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை நாலடி நானூறு வேளாண் வேதம். இந்த வேளாண் வேதம் ப்ரீவியஸ் இயர் கொஷின். வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்றும் முப்பாலாக பக் பகுப்பு கொண்டது. இது முப்பாலில் முன்ன என்ன சொன்னேன்? பதிமூணு இருபத்தி நாலு மூணு ஆகிய நாற்பது அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடரின் மூலம் அறியலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தது தான் இதெல்லாம். அடுத்தது பாருங்க, இதே மாதிரி ஒரு குறள் இது பாட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து என்னென்னா தனிப்பாடல் திரட்டு தான். ஓகேங்களா? வெள்ளத்தால் அழியாது, வெந்தனலால் வேகாது, வேந்தனாலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவுபடாது, கள்ளர்க்கோ பயமில்லை காவலுக்கோ மிக எளிது, கல்வியெனும் உள்பொருள் உள்ளிருக்க புறத்தோர் பொருள் தேடி உலகின் உலகின்றனரோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி அதே மீனிங் இருக்கிறது தான், ஆனால் வந்து இதில் பாருங்கள் வேறு மாதிரி இருக்குது. திரு தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த லைன் கொடுத்து இது எங்கே இருந்தது அப்படின்னு கூட கேட்கலாம். தனிப்பாடல் திரட்டு அப்படின்னா புலவர்கள் வந்து பலர் வந்து பாடல் எழுதியிருப்பாங்க, தனித்தனியாக இருக்கும். அதை சேர்த்து ஒ ஒட்டுக்கா சேர்த்து திரட்டி வந்து ஒரு நூலாக வச்சுருக்காங்க. அது பேர் தான் தனிப்பாடல் திரட்டு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், கொஷின் புக் பேக் கொஷின் பார்க்கலாம். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எதுனா கல்வி செல்வம் தான். ஏன்னா முன்னையே பார்த்தோம், கல்வி வந்து அழியாதனால சேர்த்து வைக்கிறோம். கல்வியை போல் செல்வம் வேறில்லை அப்படின்னாங்கன்னா என்ன சொல்கிறாங்க? கேடில்லாத செல்வம் வேறில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்த்து ஈன்னா வாய்த்து ப்ளஸ் ஈயின், கேடு இல்லைன்னா கேடு ப்ளஸ் இல்லை, எவன் ஒருவன்னா எவன் ஒருவன் அப்படின்னு பிரித்து சொல்லணும். ஓகேங்களா? அடுத்தது naaladiyar. இது சிக்ஸ்த்து புக்கு தான், புக்கில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், naaladiyar. நாலடியாரில் வந்து நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விலைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இது வந்து பழைய புக்கு, ஓல்டு புக்கில் இருக்கிறது. ஓகேங்களா? சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்கிறது. இது சமண முனிவர் சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க நாய்க்கால் அப்படின்னா நாயினது கால் அப்படின்னு சொல்கிறாங்க. நாயின் கால்கள் விரல்களில் நெருங்கி இருக்கும்னு சொல்கிறாங்க. நாயோட கால் விரல்களில் நெருங்கி இருக்கும். அதனை போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள், ஆனால் அவர்கள் ஈயின் காலுக்கு அளவு கூட உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களால் நமக்கு என்ன பயன்? வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும். அடுத்தது வந்து இது வந்து என்ன நாய்க்காலை பற்றி இப்போ சொல்லிட்டாங்க. அடுத்தது வாய்க்காலை பற்றி சொல்கிறாங்க. வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும். வாய்க்கால் வந்து தூரத்தில் இருக்க தண்ணி பக்கத்தில் கொண்டு வரும். அந்நீரை வாயில் வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போலவே உதவும் மனிதர்களும் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். நமக்கு பக்கத்துலேயே இருப்பாங்க நாய்க்கால் மாதிரி, ஆனால் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவங்க ஈன் கால் அளவு கூட நமக்கு உதவ மாட்டாங்க. வாய்க்கால் மாதிரி இருக்கிற தொலைவில் இருக்கிறவங்க கூட நமக்கு வந்து நட்பை நமக்கு வந்து தூரத்தில் இருந்தாலும் உதவி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நம்ம தேடிக்கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சில மீனிங்ஸ் பாருங்கள். நாய்க்கால்னா நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால், இது தெரியும். நன்கணியர்னா நன்கு ப்ளஸ் அணியர், அணியர்னா நெருங்கி இருப்பவர். எண்ணாம் அப்படின்னா என்ன பயன். சேய்மை, சேய், சேய்மை, சேய் எல்லாமே தொலைவில். அடுத்தது பாருங்கள், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
செய் வயல், இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். செய்னா வயல். ஓகேங்களா? அடுத்த வயலில் வேலை செய்ய அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அணியார் அப்படின்னா போன்றோர். ஓகேங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்தது நூல் குறிப்பு. அதே நூல் குறிப்பு தான் இதுலேயும் இருக்கும். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, நானூறு பாடல்களை கொண்டது, நாலடி நானூறு சொல்லுது, அறக்கருத்துக்களை பற்றி சொல்லுது. அப்புறம் வந்துட்டு இது வேளாண் வேதம் இதில் இல்லை பாருங்கள், நாலடி நானூறு மட்டும் இருக்குது. வேளாண் வேதம் புது புக்கில் இருக்கா, நான் கேட்டுருக்காங்க. அது சமண முனிவர் பலரால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னால் என்னன்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சங்க நூல்கள் எனப்படுவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். ஆக்சுவலி இது பதினெண் மேல் கணக்கு நூல்களை பற்றி ஃபஸ்ட்டு ஒரு லைன் சொல்கிறாங்க. சங்க நூல்கள் பதினெண் மேல் கணக்கு நூல்கள் எல்லாம் ஒன்று தான். பத்து பாட்டும் எட்டு தொகையும் தான் சங்க நூல்கள்னு சொல்கிறாங்க. பத்து பாட்டில் பத்து நூல்களும் எட்டு தொகையில் எட்டு நூல்களும் மொத்தம் பதினெட்டு நூல்கள் உள்ளன. இவை மேல்கணக்கு நூல்கள் என்பவர். ஓகேங்களா? மேல்கணக்கு நூல்கள், சங்க நூல்கள், பட்டுப்பாட்டு, எட்டு தொகை எல்லாம் ஒன்று தான். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு நூல் நூல்கள் சொல்கிறாங்க. இதில் பதினெட்டு நூல்கள் இருக்குது. பதினெண் அப்படின்னா பதினெட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். பதினெண்ணா என்ன? பதினெட்டு. இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் என்றும் அழைப்பர். இதன் பெரும்பாலும் பெரும்பாலாண்மை அறநூல்கள் என பதினோரு அறநூல்கள் வந்து நாலடியாரில், ஐ மீன் நாலடியாரில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பதினோரு நூல் வந்து அறநூல்களாக இருக்குது. ஓகேங்களா? அது என்னன்னு ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, இவை பதினொன்றுமே வந்து அறநூல்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அணியார். இங்கே இருக்கிற இதுவே தான் இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. அணை அணியார், அணியார்னா யாரு? நெருங்கி இருப்பவர். இங்கே பாருங்க, நெருங்கி இருப்பவர். ஓகேங்களா? அணியார், அணியார்னா நெருங்கி இருப்பவர். செய்னா வயல், இது பார்த்தோம் இல்லைங்களா ப்ரீவியஸ் இயர். செய்னா வயல். நாய்க்கால்னா நாய் ப்ளஸ் கால். நன்கணியர்னா நன்கு ப்ளஸ் அணியர், இது ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. நட்பெனாம்னா நட்பு ப்ளஸ் எண்ணாம், எண்ணாம்னா என்ன பயன். நாலடியார் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் என்று பெயர். இதை பாருங்கள், இந்த கொஷின் தான், இதுவும் ப்ரீவியஸ் இயர் பாரு, இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின், இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின். நன்கணியரும் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே ப்ரீவியர் ப்ரீவியஸ் இயர் கொஷின். இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின். பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று என்னென்னா சி பதினேழு என்பதற்கு பொருள் என்ன? பதினெட்டு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து குருவினாக்கள், இதெல்லாம் நம்ம படிக்க தேவையில்லை, அவ்வளோதான். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து நான் வந்து போடலான் இருக்கேன். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.